நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மிகச்சிறந்த முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. நம்ம ஒரு கோயிலுக்கு போனால் கூட நம்ம நட்சத்திரங்களை சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அர்ச்சனை பண்ணுவோம். அது எப்படிங்க நமக்கு வந்து இதுதான் நம்ம நட்சத்திரம் அப்படின்னு தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிறக்கும் போது ஒரு வடிவத்தில் நட்சத்திரங்கள் ஒரு கூட்டமாக இருக்குங்க. அந்த நட்சத்திரத்தோட அந்த வடிவத்தோட அடிப்படையில் தான் நம்ம இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த 27 நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும், அதாவது நவகிரகங்கள் அப்படிங்கிறது 9ங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் 3 நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 பாதங்கள் இருக்கு, அதாவது 4 பிரிவுகள் இருக்கு. அப்ப ஒரு நட்சத்திரம், அப்ப 27 × 4 அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 108 நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இப்போ நம்ம வந்து இப்போ நட்சத்திரங்களுக்கான குணநலங்கள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, என்ன தொழில் பண்ணலாம், எந்த விஷயங்களை செய்யலாம், எந்த விஷயங்களை இவங்க செய்யக்கூடாது, என்ன கலரை பயன்படுத்தலாம், எந்த தெய்வத்தை வந்து இவங்க வழிபடலாம், இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் என்னென்ன, இவங்க என்ன மரம் வளர்க்கலாம், என்ன உணவு சாப்பிடலாம், அது மட்டும் இல்லாமல் என்ன பறவைகளுக்கு வந்து இவங்க நல்லது பண்ணால் நல்லது, எந்த சித்தர் வழிபாட்டு முறை இவங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த நீங்கள் பிறந்த நட்சத்திரம், நீங்கள் இப்போ திருவாதிரையாக இருந்தால் அந்த திருவாதிரை நட்சத்திரம் மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னா கிடையாதுங்க. நம்மளோட தலை விதியை தீர்மானிக்கிறதுல 3 நட்சத்திரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான பங்குகள் இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம 3 விதி மதி கதின்னு சொல்லுவோம். இந்த விதி மதி கதியை நமக்கு தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா நம்ம பிறந்த சந்திரன் நிற்கிற நட்சத்திரம், அதுதான் நம்ம ஜென்ம நட்சத்திரம். அடுத்து நம்மளோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களும் தான் நம்மளோட தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அப்போ உங்களோட ஜாதகத்தை எடுத்து இந்த 3 கிரகங்களும், அதாவது உங்கள் லக்னம் எங்கே நிற்குது, லக்னாதிபதி எங்கே நிற்குது, உங்கள் சந்திரன் எங்கே நிற்குது, இது மூணையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த நட்சத்திரக்குரிய வீடியோவை கேளுங்க, அதற்குரிய வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணுங்க, அதற்குரிய பரிகாரங்களை ஃபாலோ பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக மாறுங்க. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்களை வரிசையாக பார்ப்போம்.
திருவோண நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. திருவோண நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில் 22வது நட்சத்திரம் இந்த திருவோண நட்சத்திரம். ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் மூணும் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனோட நட்சத்திரங்க. சந்திரனோட நட்சத்திரத்தில் மூன்றாவது நட்சத்திரம் அப்படின்னா அந்த திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி அப்படின்னா மகர ராசி. இது வந்து ஒரு நில ராசின்னு சொல்லுவாங்க. இந்த திருவோண நட்சத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு 3 நட்சத்திரங்கள் சேர்ந்த ஒரு தொகுதியாக இந்த திருவோண நட்சத்திரம் இருக்கும். இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா நில ராசியாக இருக்கிறனால பொறுமையான குணம் இவங்க கிட்ட இருக்குங்க. நல்ல மனிதாபிமான குணம் இருக்கும், எச்சரிக்கை உணர்வு இருக்கும். எந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியும் இது செஞ்சால் இந்த மாதிரி பிரச்சனை வந்துரும்னு அவங்க மனசு உள்ளுணர்வு சொல்லும். அதனால அதை பற்றி அதை மனசு உள்ளுணர்வு சொல்கிறத கேட்டு நடந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு அந்த காரியம் வந்து சக்ஸஸ் ஆகுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா படிக்கிறாங்களோ இல்லையோ அவங்களுக்கு வந்து ஒரு கேள்வி ஞானம் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்கும். எந்த இருக்கிற இடத்துல இருந்து போட்டக்கூடிய ட்ரெஸ்ஸு வரைக்கும் சுத்தமாக இருக்கணும். நானும் நீட்டான ட்ரெஸ் பண்ணிக்கணும், என்னை சுற்றியும் நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் தருவாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து சனியோட வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரம். அதனால அது இருக்கும் இடத்துல பேரோடையும் புகழோடையும் இருப்பாங்கங்க. நல்ல கற்பனை வளம் இவங்க கிட்ட இருக்கும். அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா தெய்வ பக்தி இருக்கும் ஒரு சிலருக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். திருவோணத்தில் ஒரு சிலர் நல்ல பக்தியாக இருப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தெய்வ பக்தி இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் நல்ல குணம் இருக்கும். அந்த நல்ல குணமே அவங்க வாழ்க்கையில் நல்லது நடத்துறதுக்கான காரணமாக இருக்குங்க. லட்சியத்தை அடைகிறதுல எத்தனை ஒரு இடர்பாடுகள் வந்தாலும் அதை தாண்டி ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி எதிரியே நெருக்கடியில் இருந்தால் கூட அவங்களுக்கு உதவக்கூடிய ஒரு தன்மை இவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணையில வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நேசிக்கக்கூடிய தன்மை, பெத்த குழந்தைங்களை கண்ணும் கருத்துமாக கவனமாக பார்த்துக்கக்கூடிய ஒரு குணம். ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தா கூட ஒரு சிலர் வாழ்க்கையில கட்டாயம் உயர்ந்து தன்னோட உழைப்பினால உயர்ந்து ஒரு மிகப்பெரிய பதவியை அடையக்கூடிய தன்மை இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. தன்னால் முடிஞ்ச உதவியை அடுத்தவங்களுக்கு செய்வாங்க. ஆனால் இவங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் என்ன மைனஸ் அப்படின்னாங்க, நல்லா கொஞ்சம் பணக்கார இடத்துல பிறந்த இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க குழந்தைங்க இருந்தாங்கன்னா அந்த பணத்தை இவங்களுக்கு ஹேண்டில் பண்ண தெரியாதுங்க. நிறைய வந்து அடுத்தவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு இவங்க ஏழையாக மாறக்கூடிய தன்மை இருக்கும். அதனால திருவோண நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அவங்க பெற்றவங்க பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற விஷயத்த அந்த குழந்தைக்கு சொல்லி வளர்த்துறது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில திருவோண நட்சத்திரக்காரங்க பாருங்க, கொஞ்சம் லவ் ஃபெயிலியர் உள்ள நட்சத்திரமாக இருக்குங்க. ரொம்ப ஆசை வச்சிருவாங்க, அப்புறம் அவங்க வந்து ஏமாத்திட்டு போயிட்டாங்களேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடிய நட்சத்திரம். ஒரு சிலர் சூசைடுக்கெல்லாம் போகக்கூடிய தன்மை இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க ஒருத்தங்களா இருப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் திருவோண நட்சத்திரக்காரங்க காதல் அப்படிங்கிற விஷயத்துல மாட்டிக்காம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க.
சிறந்த பக்திமான்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுக்கக்கூடியதுல முதலாக இருப்பாங்க. இந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா நல்ல கடின உழைப்பாளிகளாக இருப்பாங்க. நல்ல இல்லத்தரசி, ஒரு எக்ஸாம்பிள், ஒரு குடும்பத்தை இப்படி தான் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த திருவோண நட்சத்திர பெண்களும் இருப்பாங்கங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஏனோ தானோன்னு இல்லாமல் அர்ப்பணிப்போட செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் வீடை ரொம்ப க்ளீனாக வச்சுருப்பாங்க. திருவோண நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி சந்திரனோட வலிமை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வீட்டை ரொம்ப நல்லா வச்சுக்குவாங்க. ஒரு தாய்மை குணம் இவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி வீட்டுக்கு வர்ற விருந்தாளிகளை நல்லா உபசரிக்கக்கூடிய குணமும் இவங்களுக்கு இருக்குங்க. இவங்களுக்கான தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா மெக்கானிக்கல், டெக்னிக்கல், அதே மாதிரி ஹோட்டல் தொழில், உணவு தொழில் சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்ட் பண்ணுறதுலேருந்து பொறியியல், பெட்ரோலியம், வந்து எண்ணெய் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்க, ரெஸ்டாரண்ட்டை வச்சு நடத்துகிறவங்க, அகழ்வாராய்ச்சி துறையில் இருக்கிறவங்க, டீச்சர் எஜுகேட்டராக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க ரிசர்ச் ஒர்க்கெல்லாம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரத்தில் அதிகமாக இருப்பாங்க. இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முதல் திசை வந்து பார்த்திங்கன்னா சந்திர திசை. ஏன்னா இவங்க சந்திர திசையில் பிறந்திருக்காங்க. 10 வருட காலங்கள் சந்திர திசை. அடுத்து ரெண்டாவது தசை அப்படின்னா இவங்களுக்கு செவ்வாய் தசை 7 வருஷம், மூன்றாவது ராகு திசை 18 வருஷம், நான்காவது குரு தசை 16 வருஷம், அஞ்சாவது சனி தசை 19 வருஷம். இது வந்து இவங்க வாழ்நாளில் சந்திக்கக்கூடிய தசைகள்ங்க. இவங்களுக்கான சித்தர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க தட்சிணாமூர்த்தி. புதுச்சேரியில் பள்ளித்தன்றல் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய இந்த தட்சிணாமூர்த்தி வந்து இவங்களுக்கான சித்தர் வழிபாட்டுக்கு மிக முக்கியமான இடங்க. இவங்களுக்கான தேவதை அப்படின்னா எந்த தெய்வத்தை வழிபடலாம்? விஷ்ணுவை, அதுவும் ஹயக்ரீவர் வடிவத்தில் இருக்கிறவரை, வாமன வடிவத்தில் இருக்கிறவர்களையும் வந்து வழிபடுறது இவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல யோகத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான மரம் அப்படின்னா எருக்குங்க. எருக்கஞ்செடி இல்லை அது செடியாகவும் இருக்குங்க, மரமாகவும் இருக்கும். அது முடிஞ்சால் உங்கள் வீட்டில் வச்சு வளர்த்துறது ரொம்பவே நல்லது. அடுத்து உங்களுக்கான விலங்கு அப்படின்னா பெண் குரங்குங்க. குரங்குக்கு அடிக்கடி உணவு கொடுக்கறது நல்லது. எருக்கு வந்து என்னால் வளர்த்த முடியல அப்படின்னா பாருங்க, வெள்ளருக்குல விநாயகர் செஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த விநாயகரை வாங்கிட்டு வந்து நீங்கள் பூஜை பண்ணி வழிபாடு பண்ணுறதும் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கான பறவை அப்படின்னா நாரைங்க. நீர் பகுதிகளில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நாரை உங்களுக்கான பறவை. அதை அடிக்கடி நீங்கள் பார்க்கறது ரொம்ப நல்லது. உங்களுக்கான பூ அப்படின்னு பார்த்தோம்னா ரோஜா, அல்லி. ரோஜா பூவை வந்துட்டு நீங்கள் ஈஸியாக தொட்டிகளில் வளர்த்தலாங்க. அல்லி பூவும் இப்போ நிறைய வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் அதனால் ரோஜா பூ திருவோணம் நட்சத்திர நாளில் நீங்கள் வளர்த்துறது ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களுக்கான உணவு அப்படின்னா அரிசி மாவில் செஞ்ச உணவுகள், இட்லி, தோசை, இல்லைன்னா அரிசி மாவில் புட்டு செய்வாங்களே அந்த மாதிரி அரிசி மாவில் செய்யக்கூடிய உணவுகள் உங்களுக்கான உணவுகள். திருவோண நட்சத்திர நாளில் நீங்கள் சாப்பிட்றதும் அதை வந்து நீங்கள் தானம் பண்ணுறதும், உங்கள் பர்த்டே வரும்போது அதை தானம் பண்ணுறதும் ரொம்ப நல்லது. உங்களுக்கான பழங்கள் அப்படின்னா சீத்தாப்பழம்ங்க. சீத்தாப்பழம் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க, தானம் பண்ணுங்க. வெத்தலை பாக்கு அடிக்கடி நீங்கள் போடுறது ரொம்பவே நல்லது.
உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள், இது வந்து வேலூரில் இருக்குங்க. அப்புறம் ஸ்ரீ மாசிலா மணீஸ்வரர், இது வந்து திருமுல்லை வாயில் சென்னையில் இருக்குது. இந்த ரெண்டு கோயிலும் உங்களுக்கு நட்சத்திரத்துக்கு உண்டான கோவிலுங்க. இதை வாழ்நாளில் ஒரு தடவையாவது திருவோணம் நட்சத்திர நாளில் போயிட்டு வர்றது ரொம்பவே சிறப்பு. ஒன்று திருவோண நட்சத்திரம் அந்த அன்னைக்கு என்னால் போகவே முடியலைங்க, தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குன்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு நீங்கள் சந்திரனோட நட்சத்திரம், அப்போ சந்திரன் அப்படின்னா திங்கக்கிழமை நீங்கள் போயிட்டு வர்றதும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க எருக்கத்தம்பூர் புலியூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே திருக்குமரேஸ்வரர் நீலகண்டேஸ்வரர் கோவில் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. திருமங்கலம் சிவன் கோவிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள்ங்க. அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவை அப்படின்னா மிக முக்கியமான விஷயங்கள் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர்றதுங்க, ஆப்பிள் தானம் பண்ணுறது, தக்காளி தானம் பண்ணுறது, பெட்ரோல் பங்க்குக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அந்த காரியத்தை செய்ய போகிறது, மாம்பழம் சாப்பிட்றது, மாம்பழம் தானம் பண்ணுறது, ஒரு பூங்கால போய் அடிக்கடி உட்கார்ந்துருக்கிறது, அதே மாதிரி ஒரு திருப்பதிக்கு வருடம் ஒரு முறையாவது திருப்பதிக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே உங்களுக்கு நல்லதுங்க. உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னா லைட் ப்ளூ கலரும் சில்வர் கிரே கலரும். நீங்கள் வாகனங்கள் வாங்கும்போது லைட் ப்ளூ கலரோ இல்லை சில்வர் கிரே கலரோ கூட வாங்கலாங்க. முக்கியமான காரியங்களுக்கு போகும்போது அந்த குரிய வண்ணங்களை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும். இது வரைக்கும் உங்களோட நட்சத்திரத்துக்கான பலன்களை பார்த்தோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் உங்களோட லக்னம் நிற்கிற நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கிற நட்சத்திரத்தையும் சேர்த்து பார்க்கணும்னு சொன்னேங்க. எனக்கு லக்னம் எங்கே நிற்குதுங்க, லக்னாதிபதி எங்கே நிற்குதுங்கன்னெலாம் சொல்ல தெரிலங்க, பார்க்க தெரிலங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களோட குணங்கள் இப்படி இருக்கும், நீங்கள் எப்படிலாம் வாழணும் அப்படிங்கிற ஒரு நெறிமுறைகளை, ஒரு கன்சல்டேஷனை உங்களுக்கு கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.